ஹலோ மக்களே, welcome to nasurunshab views. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு நம்ம வேர்ல்டு ஃபேமஸ் hydrabadi biryani தான் செய்ய போகிறோம்.
ம் ஆமாம்,
ஆமாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிரியாணி, அதுவும் ஒரிஜினல் ஹைதராபாதி ஸ்டைலில் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம்.
நீங்கள் பிரியாணி செய்ய வேண்டிய பாத்திரத்திலேயே அதுக்கு தேவையான எண்ணெயை போட்டு அதுலேயே நம்ம ஆனியனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க நாலு ஆனியனையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலர் ஆறணும். நல்லா ஆயிலில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரையாக இருக்கணும்.
நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு ஒரு பக்கோடா மாதிரி இந்த மொறுமொறுன்னு இருக்கணும்.
இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை ஆயிலை விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம hydrabadi chicken dum biryani செய்கிறதுக்கு இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த சிக்கனை மேரினேட் பண்ணுறதுக்கு சில மசாலாஸ்லாம் நம்ம ட்ரை ஃப்ரை பண்ண வேண்டியிருக்கு. அந்த ட்ரை ஃப்ரை பண்ண வேண்டிய மசாலாஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் சாஜீரா, கால் ஸ்பூன் கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் கால் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் மல்லி, நாலு காஷ்மீரி சில்லி, ஒரு பிரிஞ்சி இலை. இந்த கரம் மசாலாஸ்லாம் மூணு மூணு கிராம் எடுத்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ, ஒரு ஸ்பூன் மிளகு.
வாங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த ஸ்பைசஸை வந்து நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் இதை. இப்போது ஸ்பைசஸ் எல்லாமே வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம்.
நம்ம ட்ரை ஃப்ரை பண்ண மசாலாஸ்லாம் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த கரம் மசாலா தான் ஹைதராபாதி பிரியாணியோட சீக்ரெட் கரம் மசாலா. இந்த கரம் மசாலாவை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவியோ மட்டன் கிரேவியோ இல்லை நான்வெஜ்ஜில் நீங்கள் எந்த ஐட்டம் செய்கிறதா இருந்தாலும் குருமா செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் இந்த மசாலா யூஸ் பண்ணி செய்யலாம். டேஸ்ட் சூப்பராக வரும்.
ஓகே, இப்போது மேரினேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கன் வாஷ் பண்ண சிக்கனில் டூ ஃபிஃப்டி எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போதும். நெக்ஸ்ட்டு சில்லி. சில்லி பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிராம் நம்ம சேர்த்துக்கலாம்.
காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டாலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள்.
உங்களுக்கு கலர்ஃபுல் வர்றதுக்கு அந்த காஷ்மீர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது லாஸ்ட்டில் அவுட்புட் வரும்போது அவ்வளோ கலராக இருக்கும். அதே மாதிரி சில்லியை வந்து லைட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், நாலு சில்லி, அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலா, ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிருக்க கரம் மசாலாவையும் இப்போ சேர்த்துக்கலாம்.
எல்லாமே சேர்த்துட்டுங்களா?
எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு லெமன் எடுத்துருக்கோம், ஒரு லெமன் நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு பிஞ்ச் இல்லைங்களா?
ஆமாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக க்ரஷ் பண்ணி லைட்டாக க்ரஷ் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா அப்படி க்ரஷ் பண்ணி எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
இந்த அளவுக்கு நல்லா க்ரஷ் பண்ணி இந்த அளவுக்கு ஃப்ரையும் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும்.
ஃபைனலாக கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சும்மா ஒரு கை அளவுக்கு, இந்த அளவுக்கு. இப்போது எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆ போதும். உப்பு லாஸ்ட்டில் நம்ம செக் பண்ணி செக் பண்ணி ஒரு ஸ்டேஜில் செக் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஆயில் சேர்க்கணும்.
நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆயில்,
இப்போ ஆனியன் நம்ம ஃப்ரை பண்ணும்போது ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்தோம்ல, அந்த ஆனியனில் போக மீதி இருக்கிற எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேரினேட் பண்ணிக்கலாம்.
உங்கள் உங்களுக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ அவ்வளோ டைமுக்கு நீங்கள் மேரினேட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மினிமம் ஹாஃப் அன் ஹவரில் இருந்து மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் மேரினேட் பண்ணலாம். இல்லை நீங்கள் உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உடனே கூட செய்யலாம். பட் எவ்வளோ மேரினேட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு சிக்கன் உள்ள வரைக்கும் அதோட ஃப்ளேவர் இறங்கியிருக்கும், டேஸ்ட்டும் பெட்டராக கிடைக்கும். இப்போது தேவையான எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் போட்டு சிக்கனை மேரினேட் பண்ணியாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, ஸ்மெல்லும் நல்லா வருது. எல்லாமே ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி நம்ம இந்த மசாலா சேர்த்துருக்கனால ஸ்மெல்லும் ரொம்ப நல்லா இருக்குது. இதை நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் மேரினேட் ஆகிற டைமில் நம்ம ரைஸையும் ஊற வச்சுக்கலாம். ரைஸ் வந்து முக்கால் கிலோ எடுத்துருக்குறோம், பாஸ்மதி ரைஸ். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ரைஸை நீங்கள் கழுவும் போது ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சு கழுவிடாதீங்க, ரைஸ் உடஞ்சிரும்.
ஓகே, இப்போது நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பிரியாணிக்கும் ஹைதராபாத் பிரியாணிக்கும் இருக்கிற ஒரு பெரிய மேஜர் டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா, இந்த பிரியாணியில் தக்காளி ஆட் பண்ண மாட்டோம்.
நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை சட்டியில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, ஃபுல்லாக வந்து நம்ம வெறும் ஆயிலே இதை குக் பண்ணுறோன்றனால கொஞ்சம் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை குக் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஃபுல் லோ பண்ணிவிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை குக் பண்ணுங்கள். சிக்கன் வந்து நல்லா மசாலாலாம் ஃபுல்லாக பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக அப்போ தான் குக். ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
இப்போது அடுத்து இதில் நம்ம கரம் மசாலா, அரைச்ச கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த கரம் மசாலா வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். ஆனால் ஹைதராபாதி தம் பிரியாணியில் வந்து கரம் மசாலாவும் தனியாக ஆட் பண்ணுவாங்க. இந்த டைமில் உங்களுக்கு அவ்வளோ ஹெவி மசாலா வேணாம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த கால் ஸ்பூன் கரம் மசாலாவை மட்டும் குறைச்சிக்கோங்க. பட் உங்களுக்கு அதுதான் ஃப்ளேவரே கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அந்த கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெட்டர்.
ஓகே, இப்போ நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை தட்டை போட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு மூடிடலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியை வடித்து எடுக்கிறதுக்காக தண்ணியை வந்து இப்போவே வந்து ஏற்றிக்கலாம். அதில்
வடித்து எடுக்கிறதுக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்கணும்னா, இப்போ நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி செய்கிறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஹாஃப் கேஜி செய்கிறீங்கன்னா அதில் அப்படியே பாதி ஆக்கிக்கோங்க.
இப்போது இந்த அரிசியை நம்ம வடிக்கிற தண்ணியில் லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
லெமன் எவ்வளோ சேர்க்கணும்?
ஒரு அரை லெமன் சேர்த்துக்கலாம்.
ஓகே,
ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் இதில் கொத்தமல்லி புதினா ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை குடிச்சு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். உப்பு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. அந்த லெவல் இருக்கும்போது நம்ம நிப்பாட்டிக்கலாம்.
சிக்கனில் எவ்வளோ இருக்கணும்?
அதே மாதிரி அதுலேயும் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அதுலேயும் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் கூடவோ குறையோ எதுலேயுமே இருக்கக்கூடாது. இதுலேயும் கரெக்டாக இருக்கணும், இதுலேயும் கரெக்டாக இருக்கணும். லாஸ்ட்டில் நம்ம வடிச்சு இதில் போடும்போது ஈவன் ஆகிடும். ஓகே, இப்போ நம்ம அரிசி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆச்சு. இப்போது இந்த டைமில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம போட்டதுலேருந்து ஒரு ஒன் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த லெவலில் வந்துச்சுன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டைமில் எடுத்துடலாம்.
இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரிசி வடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வடிக்க தெரியாதவங்க கூட இந்த மாதிரி எடுத்து எடுத்து போட்டு ஈஸியாக வடிச்சிக்கலாம். தண்ணியும் நல்லா ட்ரைன் ஆகிடும். வாவ், நல்ல கலர்ஃபுல்லாக இவ்வளோ எண்ணெய் மிதக்க மிதக்க நம்ம சிக்கன் எவ்வளோ அருமையாக வெந்துட்டுருக்கா பாருங்கள். நல்லா கம கமன்னு ஸ்மெல் வருது. நம்ம கொடுத்த கரம் மசாலாவோட ஸ்மெல்லாம் சூப்பராக வருது. கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே நம்ம வந்து வீட்டில் நம்ம சமைக்கும் போது நம்மளுக்குன்னு தனியாக சமைப்போம், நம்ம மட்டும்தான் இருப்போம். சூப்பராக ஒரு சாப்பாடு. இதே நாலு பேருக்காக சேர்த்து இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக சமைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எதுனாவது சொதப்பிடுவோம்.
சூப்பராக சொதப்பிடுவோம், சூப்பராக சொதப்பிடுவோம்.
ஆமாம், இந்த மாதிரிலாம் யாருக்காவது நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இப்போது நம்ம வலிச்சு வச்சிருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். ஃபுட் கலரு நம்ம மேலே லைட்டாக தெரிச்சுக்கலாம்.
முக்கால் கிலோ ரைஸை ஒரு சின்ன ஃபேமிலி அஞ்சு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம்.
வச்சுட்டு மேலே புதினா, கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டோம். இப்போ தட்டை போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே தம் வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். hyderabadi biriyani ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
வா, எப்படி இருக்கு பாருங்களேன், சும்மா கலக்கலாக இருக்குங்க.
அரிசிலாம் அப்படி இருக்கா? இப்போது
வாவ் வாவ் வாவ்.
இப்படி அந்த மசாலா தனியாக, அரிசி தனியாக, பார்க்கவே ஒரு
எப்பயுமே என் ஹஸ்பண்ட் சூப்பராக பிரியாணி பண்ணுவார். இன்றைக்கி இன்னும் அட்டகாசமாக வந்திருக்கு.
thank you
யூஸ்வலாகவே நான் சொல்லுவேன் பிரியாணினாலே நஸ்ருன் பாய் பிரியாணி தான் அப்படின்னு. இன்றைக்கி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறேன், உண்மையாகவே பிரியாணினாலே வந்து நஸ்ருன் பாய் பிரியாணி தான் போங்க.
thank you thank you. Okay, அவ்வளோதான். இதான் நம்ம hyderabadi dum biryani ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது மேலே அப்படியே ஒரு கீ கொஞ்சம் போட்டு அப்படி சாப்பிட்டோன்னு வைங்களேன், சும்மா கலக்கலாக இருக்கும் போங்க. எப்பயுமே சிலர் வந்து சமைக்கும்போது அதை கீ போட்டுட்டு தானே தம் விடுவாங்க. பட் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து லாஸ்ட்டாக அந்த கீ போடும்போது சாப்பிடும்போது அந்த கீ ஃப்ளேவரும் சேர்ந்து வருங்களா, அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி லாஸ்ட்டாக கீ சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த கீ ஃப்ளேவரும் பிரியாணி ஃப்ளேவரும் சேர்ந்து ஒரு டேஸ்ட் வரும் பாருங்கள், அப்படி இருக்கும்.
ஓகே, நம்ம hyderabadi chicken dum biryani ready ஆயிடுச்சு. வாங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் பண்ண போகிறேன்.
எப்படி வந்திருக்கு?
ஸ்பீச்லெஸ். நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நான் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுறேன். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். இதோட புது டிஷ்ஷோட மீட் பண்ணுறோம். நன்றி.
Thank you.